ஹாய் ஹலோ வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வெள்ளியில தாலிக்கொடிய சூப்பரா கோல்டு கிளிட்டரால ஃபினிஷிங் பண்ணி பாக்குறதுக்கு அச்சு அசலா தங்கம் போல நமக்கு நம்ம ஷாப்ல கொடுக்குறாங்க. அதாவது 3 பவுண்ட்ல இருந்து 5 பவுண்ட்ல இருந்து முகப்பு வச்ச டிசைன்ஸ்ல இருந்து முகப்புல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, ட்ரெண்ட்லியா யூனிக்கா என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு, தங்கத்துல என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு, அப்படியே நமக்கு வந்துட்டு பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே வெள்ளிய நமக்கு தங்கம் போல இருக்குங்க. கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் இருக்கிறனால நம்ம வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணலாம். அதாவது டெய்லி வேர் நம்ம வந்துட்டு உப்பு தண்ணி பட்டாலோ வேர்வை தண்ணி பட்டாலோ எந்த இஷ்யூஸும் இருக்காதுங்க. நீங்க 1 இயர் கழிச்சு நமக்கு திரும்ப வந்துட்டு அது நமக்கு பியூர் வெள்ளியாவே இருக்கு. நம்ம மறுபடியும் ரீபாலிஷ் பண்ணிக்கலாங்க. தங்கத்துல பல லட்சம் நம்ம செலவு பண்ணாம கண்டிப்பா இப்படி ட்ரை பண்றது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இதோட ஆஃபர் பிரைஸ் வேற இப்ப போய்கிட்டு இருக்கு. அதாவது 7300ல இருந்து அல்டிமேட் ஆஃபர் பிரைஸா நமக்கு 1000 லெஸ் பண்ணி 6300க்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க டயல் பண்ணா போதுமானது. நாங்க வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோங்க. நம்ம ஷாப்க்கு வர புத்தம்புது கலெக்ஷன்ஸ் மட்டும் டெய்லி டெய்லி நான் நம்ம சேனல்ல அப்டேட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல தளவாய் தெரு, Vasanthabala Aimon jewellery shop, Madurai. Thank you. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தளவாய் தெரு, கிழக்கு கோபுரம் வாசல், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல நம்ம Vasanthabala Aimon jewellery shop, Madurai. Thank you so much. Tata, bye.